Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் vlog போட்டு. ஸோ இன்றைக்கி vlog video தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப வளவலன்னு பேசாமல் டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, புதுப்பட்டினத்தில் இருக்க டெல்டா பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பீச்சுக்கு நம்ம வந்து அடிக்கடி வருவோம். ஸோ இந்த பீச் பக்கத்தில் என்னோடய நாத்தனார் வீடு வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து லீவ் விட்ட உடனே இந்த ஊருக்கு வந்துடுவோம். நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு விருந்தெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து குளிக்க வந்தாச்சு கடலுக்கு. வந்த உடனே தஸ்லி ஒரே ஆட்டம், உடனே தண்ணியில் இறங்கிட்டா. கையில் ஏதோ வச்சிருக்காளேன்னு பார்க்காதீங்க, என்னமோ ஹார்ட் மாதிரி இருக்குன்னு சொல்லி என்னோட குட்டி நாத்தனார் வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தா. அது என்னன்னே தெரியல, நாங்கள் பாட்டுக்கு கையில் வச்சு அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். இறங்கும் போதே ஒரு பால் வாங்கிட்டு அப்படியே கடலுக்குள்ளே இறங்கிட்டா. மதிய டயத்தில் நாங்கள் வந்தனால பெருசாக ஒன்றும் கூட்டம் இல்லை. ஈவினிங் டைம் தான் நல்லா கூட்டமாக இருக்கும். ரெண்டு பேரும் செம்ம ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. நானும் என்னோட சின்ன நாத்தனாரும் வந்து கால் நினச்சி அப்படியே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். என்னோடய பொண்ணும் பையனும் செம்ம ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. கூட்டம் இல்லாமல் இருந்தோடனே ஃப்ரீயாக குளிச்சுட்டு இருந்தாங்க. அது பெருசாக அலையும் இல்லை, அதனால பயம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் வந்து ரெண்டு பேரும் நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. என்னோடய பொண்ணு யாரையுமே கண்டுக்கல, அவ பாட்டுக்கு பாலை தூக்கி போட்டு அவ பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தா. இந்த பீச்சில் வந்து நிறைய வந்து இப்போ கூட்டம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஸ்டார்டிங்கில் வரும்போதெல்லாம் இவ்வளோ கூட்டம் கிடையாது, இவ்வளோ டெவலப்லாம் கிடையாது. ஸோ கடையும் வந்து 1-2 கடை தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நிறைய கடை வந்துருச்சு, செம்ம கூட்டமாக இருக்குது. இப்போ இந்த குட்டி மெரினா பீச்சுனே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணு கடலில் குளிக்க ஆரம்பித்ததும் போதும் என்ன கடலில் கிடக்கோ எல்லாத்தையும் தோண்டி தோண்டி எடுத்துகிட்டு கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தா. என் பொண்ணு பையனும் வீட்டில் இருந்தால் தான் அடிச்சுக்கிறாங்க, எல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் சேர்ந்து விளையாடுவாங்கன்னு பார்த்தா கடலுக்குள்ளே வந்துட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இப்போ இந்த பீச்சில் டெய்லியும் வந்து மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய கூட்டம் வந்து பீச்சுக்கு வர ஆரம்பித்தோடனையும் அங்கேயே காலையிலையும் ஈவினிங்கும் வந்து மீன் பிடிக்கிறாங்க. நம்ம வேணுங்கிறத ஃப்ரெஷ்ஷாக அங்கேயே வாங்கிக்கலாம். தான் வலை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் வந்து ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் ஒரு பையன் கையில் உயிரோட திருக்க மீன் மாட்டிருச்சு. அப்படியே நாங்கள் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அப்படியே கொண்டு வந்துட்டா. அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே உயிரோடு இருந்துச்சுங்க அந்த மீன். அப்படியே வந்து வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நாங்கள் வந்து கடலில் விட்டுட்டோம், பாவம் செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி மீனாக இருக்குது, குட்டியாக இருக்குது திருக்க மீனில். பாருங்கள் உயிர் இருக்குது, அப்படியே இதாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வாலில் வந்து முள் இருக்குமா, அங்கே உள்ள பையன் தான் வந்து சொன்னான், அந்த மாதிரி குத்தும் அந்த வாலை வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஓரத்தில் தான் அந்த மீனை வந்து பிடிக்கணுமா. கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அப்படியே அதை வந்து கடலுக்குள்ளே வந்து போட்டாச்சு. பாவம் செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ளேயே போட்டாச்சு.
கடலில் குளிச்சுட்டு இருக்கும்போது நிறைய மீனும் நண்டு இறால்லாம் வந்து அப்படியே வர ஆரம்பிச்சிச்சு. பாப்பா வந்து அப்படி தான் ஒன்று ஒன்றா கையில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தா. இது என்னன்னே தெரியல, ஏதோ கையில் மண்ணோடு அப்படியே அள்ளிட்டு வந்துட்டா. இது அப்படியே உயிரோடு இருக்குது, அதை அப்படியே போட்டாச்சு, இது என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கடலில் அப்படியே பசங்க ஆட்டம் போட்டு வந்துட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே குதிரையில் ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து குதிரையில் போகணுன்னு சொன்னால், அதனால் குதிரையில் ஏற்றி விட்டாச்சு. இந்த குதிரை வந்து என்னோட நாத்தனார் குதிரை தான். அவங்க வந்து ஆள் வச்சு வந்து குதிரையில் வந்து பீச்சில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குதிரையை வந்து நீங்கள் puthupattinam beach இல் பார்த்தா மறக்காமல் யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தம்பி வந்து அடிக்கடி குதிரையில் வந்து போவான். அவனுக்கு வந்து பீச்சுக்கு இங்கே வந்தானா அடிக்கடி வந்து இந்த குதிரையில் வந்து போவான். இந்த வாட்டியும் அதே மாதிரி போகையில் கொஞ்சம் குதிரை வேகமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே பயந்துட்டான். அதை பார்த்துட்டு நாங்களும் ரொம்பவே பயந்துட்டோம். குதிரை வந்து சமத்தாக இருக்கும், அழகாக போயிட்டு அழகாக ரிட்டன் வந்துடும். பீச்சுக்கு வர எல்லாருமே பெரிய ஆள் சின்ன பசங்க எல்லாருமே குதிரையில் வந்து ஏறுவாங்க. இந்த டைம் வந்து சாப்பிட்ற டைம் குதிரைக்கு வந்து பசி வந்துருச்சு. பசி வந்தால் நானாக இருக்க மாட்டேங்கிற மாதிரி தம்பி தூக்கி வச்சோன்னே ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே பயந்துட்டான்.
சரி, எப்படி இருந்துச்சு குதிரையில போன அனுபவம் சொல்லுங்க. இல்ல ரொம்ப ஜாலியா போயிட்டு வந்தீங்க எப்படின்னா?
ஒரு அடி வை வாயில.
என்ன தம்பி, உனக்கு ரொம்ப குதிரை பிடிச்சி போச்சு போல உன்னை, அதனால ரொம்ப வேகமா ஓடிடுச்சு.
இதுக்கு மேலே ஓட்டினோம்னா தம்பி அழுக ஆரம்பிச்சிருவான், அதனால பேசாமல் இருந்துட்டோம். அடுத்து நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ஐஸ்கிரீம் ஜூஸ்லாம் வந்து வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். மதியம் டைமிங்னால வந்து ரொம்ப கூட்டம் இல்லை, ஈவினிங் டைம் தான் நல்லா கூட்டமாக இருக்கும். கொஞ்சம் வெயில் வேறு ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதான் வெயிலுக்கு இதமாக கோலா ஐஸ் வந்து வாங்கி சாப்பிட்டோம். அடுத்து நம்ம வந்து மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. வலையை வந்து கரைக்கு இழுத்துட்டாங்க. இப்போ எவ்வளோ வந்து மீன் மாட்டிருக்கு அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வலையை கரைக்கு இழுத்தோன்னே எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆள் எல்லாருமே பீச்சுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் பாருங்கள் எப்படி துள்ளிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். நிறைய மீன் வந்து குட்டி குட்டி மீன்லாம் நிறைய மீன் வந்து மாட்டுச்சு. இங்கே வந்து டெய்லியும் வந்து மீன் வலை வந்து போடுறாங்களாம். மார்னிங்கும் ஈவினிங்கும் டெய்லி இப்போ வந்து பீச்சில் வந்து வலை போடுறாங்க. நிறைய பேர் வந்து பீச்சுக்கு வரவங்க எல்லோரும் வந்து மீன் வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டியிருக்கு, எப்படி வந்து துள்ளிகிட்டு இருக்கு பாருங்கள். எல்லா மீனுமே உயிரோடு இருக்குது. இப்போ வலையை எடுத்துகிட்டு மீன் தனியாக, அதில் உள்ள குப்பை தனியாக எடுத்துட்டாங்க. அதில் இருக்க மாட்டியிருக்க மீன், இறால் இதெல்லாம் வந்து தனித்தனியாக பிரிச்சுட்ருக்காங்க இந்த சைடு. அதில் ரொம்ப குட்டியாக இருக்க மீன்லாம் வந்து கடல்லே தூக்கி போட்டாங்க. மீன் பிடிச்சதுக்கப்புறம் எங்கே இருந்தால் இவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு தெரியல, ஃபுல்லாக கூட்டம் வந்துடுச்சு. வீடியோ எடுக்கவே முடியல. நான் அங்கிட்டு இங்கிட்டும் பூந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
வந்து நம்ம காலையிலையும் ஈவினிங்கும் வந்தோம்னா மீன் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம பிடிச்சி நம்ம வாங்கிட்டு போகலாம். அது எப்படி நம்ம வந்து எடுக்கணும்னா ஏலம்லாம் கிடையாது, அப்படியே போட்டுருவாங்க. நமக்கு தேவையான மீனை வந்து இந்த மாதிரி வந்து தனித்தனியாக நமக்கு எவ்வளோ மீன் வேணுமோ நம்ம பிறக்கி எடுத்துக்கணும். அவங்கக்கிட்ட கேட்டோம்னா இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு தேவையான மீனை அவங்கள்ட்ட காசு கொடுத்துட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட மீன் இவ்வளோ மீன் வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பார்த்துட்டு இது 500 ரூபாய்க்கு இருக்குது, 300 ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட காசு கேட்பாங்க. நம்ம காசு கொடுத்துட்டு நமக்கு தேவையான மீனை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். எங்களுக்கு தேவையான கொஞ்சம் மீனும் நாங்கள் வந்து வாங்கிட்டோம். வாங்கிட்டு இங்கே வந்து எங்கள் நாத்தனார் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சாச்சு. வச்சுட்டு நைட்டு வரையும் பீச்சில் தான் இருந்தோம். இருந்துட்டு அப்புறம் தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புனோம். நைட்டும் ஆயிடுச்சு, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப நான் லென்த்தியாக வீடியோ எடுக்கல. ஏற்கனவே ஆல்ரெடி புதுப்பட்டினம் பீச்சை பற்றி நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அதனால் ரொம்ப வீடியோ வந்துட்டு லென்த்தியாக எடுக்கலை. ஸோ இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.